லயன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் ஜுபிடர் சார்பில் இரவு உணவு வழங்கும் நிகழ்ச்சி. லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் three twenty four D Lions Club of Coimbatore Jupiter சார்பில் கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள சத்குரு சேவா ஆசிரமம் குழந்தைகள் காப்பகத்தில் இரவு உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் மாவட்ட ஆளுநர் அரிமா அழகு ஜெயபாலன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் அரிமா என் பாலகிருஷ்ணன் மற்றும் அரிமா பி கே ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். லயன்ஸ் கிளப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் பல்வேறு சேவையை செய்து வரும் நிலையில், இன்று ஜூபிட்டர் கிளப் தலைவர் அரிமா டிஜி எஸ் பொன்னம்பலம் அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு சத்குரு சேவா ஆசிரமத்தில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. அரிமா டிஜிஎஸ் பொன்னம்பலம் அவர்களின் சேவையை பாராட்டி அவருக்கு மல்லையன் பில்டர்ஸ் சரவணன் மற்றும் அவரது குடும்பத்தார் இந்த நிகழ்ச்சிக்கான நிதி உதவியை செய்திருந்தனர். இந்நிகழ்வில் மல்லையன் பில்டர்ஸ் ஜோதிமணி சரவணன், கௌதம், அரிமாக்கள் எம் கே ராஜேஷ், கிருஷ்ணமூர்த்தி, சாரதா, தங்கராஜ், மண்டல தலைவர் விகாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அரிமா பொன்னம்பலம் அவர்களுடைய எழுபத்தி நான்காவது பிறந்த தினத்தை முன்னிட்டு லயன்ஸ் கிளப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர்
மழை வருது உங்களுக்கு.
இந்த உணவு வழங்கும் விழாவை சத்குரு சேவா சங்க ஆசிரமத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்கு நமது முன்னாள் ஆளுநர் அரிமா பாலகிருஷ்ணன், முன்னாள் ஆளுநர் அரிமா பி கே ஆறுமுகம், ராஜேஷ், கிருஷ்ணமூர்த்தி, சாரதா, விகாஷ், தங்கராஜ் மற்றும் வேறு யார் அவ்வளோதானே?
ஒரு சார், மல்லையன் குரூப்பு ஸ்பான்சர் பண்ணி
ஓ,
சரவணன்
இந்த உணவு வழங்கும் விழாவை
என்னுடைய பிறந்தநாளுக்காக அவர்
Mallaiyan builders Madukkarai
Saravanan Saravanan
M Saravanan, Missus Jothimani Saravanan, S Gautham அவர்களுடைய சார்பாக
ஸ்பான்சர் எனக்கு என் பிறந்தநாளுக்காக கொடுத்தாங்க.
பொன்னம்பலம் அவர்களுடைய பிறந்த நாளுக்காக அவர்கள் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இதுதான் ஒரு பியூட்டி. என்ன அப்படின்னா, பொதுவாக நான் என்னுடைய பர்த்டேனா என் பேரை சொல்லித்தான் நான் ஸ்பான்சர் பண்ணுவேன். ஆனால் பொன்னம்பலத்திற்காக அவர்கள் ஸ்பான்சர் பண்ணுறதுன்னு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு சேவை. இதில் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக அரிமா பொன்னம்பலத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்கெல்லாம் பசி என்று ஒருவர் வாடுகிறாரோ அவர்களை தேடிச் சென்று இல்லம் சென்று உணவு வழங்குவதை அவர் ஒரு கொள்கையாக மரபாக செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் அவர்களை எல்லாம் வல்ல இறைவன் வாழ்வாங்கு வாழ அனைத்து ஐஸ்வர்யங்களையும் வழங்க வேண்டும் என்று இங்குள்ள அரிமாக்கள் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக நமது ஆறுமுகம் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் கூறுவார்கள். அவர்களை வாழ்த்தி.
இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் முன்னாள் ஆளுநர் பெருந்தகை அரிமா அழகு ஜெயபால் அவர்களுக்கும் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் எனது அன்பான மாலை வணக்கங்கள். இன்று எழுபத்தி நாலாவது ஆண்டு பிறந்த நாள் கொண்டாடும் பொன்னம்பலம் அவர்களுக்கு நிச்சயமாக ச க ச ஸ்பான்சர் செய்து அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே சேவை செய்பவருக்கு சேவை செய்துள்ளார்கள் என்றுதான் அர்த்தம். ஆகவே அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் வல்ல இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லாம் வல்ல வளங்களையும் நலமாக அள்ளித்தர வேண்டும் என்று வாழ்த்தி இதில் கலந்து கொண்ட திருமதி சாரதா, ராஜேஷ், விகாஸ், தங்கராஜ், கிருஷ்ணமூர்த்தி அனைவருக்கும் அவர் சார்பாக நான் நன்றி கூறி என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தங்கராஜ்.
நன்றி, வணக்கம்.